Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வழக்கம் போல ரெண்டு விஷயத்தை ஞாபகப்படுத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யார் யார் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது டிஸ்க்ளைமர், இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற விஷயங்கள், வருகின்ற சம்பவங்கள் அனைத்தும் நாட்டில் நடந்து கொண்டிருப்பவை. இருக்கிற ஆதாரங்களின் அடிப்படையில் அப்படியே எடுத்து போடுறோம். என்னப்பா அவங்களை இழிவுபடுத்திட்டீங்க, இவங்களை இழிவுபடுத்திட்டீங்கன்னு எங்ககிட்ட சண்டைக்கு யாரும் வராதீங்கன்றதை டிஸ்க்ளைமருக்காக சொல்லிட்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். இப்போதைக்கு நம்ம நாட்டுக்குள்ள எங்க என்னங்க அது ஆரம்பிக்கும் போதே கை காட்டி நிறுத்துறீங்க, என்ன பிரச்சனை? எதுங்க கிளிப்பிங்க? என்ன கிளிப்பிங்க? எடிட்டருங்க ஆர்வ கோளாறு. சரி போடுங்க.
இந்த நெருப்பை விட என்னோட கடமை உணர்வு அதிகமா எரியுதையா, அதிகமா எரியுது.
அடாடாடாடாடாடாடா, இந்த கிளிப்பை போடுறதுக்காக தானே ஸ்டார்டிங்லேயே நீங்க கை காட்டி நிறுத்துறீங்க. நான் தான் தேவையில்லாம உங்களை திட்டிட்டேனப்பா, எவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டாங்க. இந்த காணொலிக்கு பொருத்தமான கிளிப்பிங்க. கடமை உணர்வு எரியுதுன்னு கத்தனார் இல்லைங்களா, அந்த மாதிரி பாருங்க, உடம்புல இருக்கிற ரத்தம் சூடாகுது, கொதிக்குது. யார் ரத்தங்க இது? யார் ரத்தமா? இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டீங்கன்னா அப்புறம் எங்க ரத்தம் கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போதைக்கு நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற ரத்தம் கொதிக்குதுன்னு சொன்னா அது ஒரே ஒரு ரத்தமாகத்தான் இருக்கும். அது நம்ம ஜியோட ரத்தம் கொதிக்குது, சூடாகுது. என் மனம் கூலாக இருக்கிறது, எப்பவுமே கூலாகத்தான் இருக்கும். ஆனால் என் ரத்தம் எப்போதுமே சூடாக இருக்கும்.
मोदी का दिमाग ठंडा है, ठंडा रहता है, लेकिन मोदी का लहू गर्म होता है। और अब तो
அப்படி சூடாக இருக்கிற ரத்தம் கூட இப்போதைக்கு என் நரம்புகளில் ஓடவில்லை. அந்த ரத்தத்திற்கு பதிலாக என் நரம்புகளில் சூடான சிந்தூர் ஓடுகிறது.
मोदी की नसों में लहू नहीं, गरम सिंदूर बह रहा है। हर आतंकी हमले की पाकिस्तान को भारी कीमत चुकानी पड़ेगी। पाकिस्तान की सेना चुकाएगी, पाकिस्तान की अर्थव्यवस्था चुकाएगी।
நேற்றைய தினம் நம்ம ஜி மேடையில் பேசியது இந்த ரத்தம் கொதிப்பதை குறித்து. நம்ம ஜி இதை போல ரத்தம் சூடாவதை குறித்து பேசியதை தொடர்ந்து ஜியோட விசுவாசிகள், என்னப்பா இது, நம்ம ஜிகே ரத்தம் சூடாகுதுன்னு சொல்லும்போது அவருடைய விசுவாசிகள் நம்ம எப்படி காட்டலாம் தேசப்பற்றை, தேசப்பற்றை எப்படி காட்டலாம்? ஸ்வீட்ல இருந்து ஆரம்பிப்போம், இனிப்பா. அதாவது பாருங்க, மைசூர் பாக் இருக்கு இல்லைங்களா, இருக்குது. ஆனா இனிமே பாருங்க அந்த பேரு இருக்கக்கூடாது. பாக்கு என்கின்ற வார்த்தை பாகிஸ்தானை குறிக்கக்கூடியது. அதனால பாருங்க, இந்த மைசூர் பக்கத்துல இருக்கிற பாக்கு அந்த வார்த்தைக்கு பதிலாக இனிமேல் மைசூர் ஸ்ட்ரீன்னு சூட்டணும்.
பாகிஸ்தான் என்று குறிக்கக்கூடிய அந்த வார்த்தையான பாக்கு எல்லாமே இனிமே பாக்குக்கு பதிலாக ஸ்ரீ ஸ்ரீன்னு வரணும்ட்டு ஜெய்ப்பூர்ல தியாகர் என்கின்ற ஸ்வீட்டு கடையில மைசூர் பாக்குக்கு பதிலாக மைசூர் ஸ்ரீன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்காக இப்படி? எல்லாம் நாட்டுப்பற்றை காட்டுறதுக்கு தாங்க. அப்ப நாட்டுப்பற்றை காட்டுவதற்கு ஜெய்ப்பூர்ல இந்த மாதிரி மைசூர் பாக்கு வர இடத்துல அந்த பாக்குக்கு பதிலாக ஸ்ரீன்னு போடுறாங்கன்னு சொன்னா, அப்ப நம்ம பங்குக்கு ஏதாவது நாட்டுப்பற்றை காட்டாம போயிட்டா தேச விரோதின்னு சொல்லுவாங்களோ? என்ன பண்ணலாம்? இப்போ இந்த பாக்கு வியாபாரிகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, கொட்டை பாக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த கொட்டை பாக்குக்கு பதிலாக கொட்டை ஸ்ரீ இல்ல ஸ்ரீ கொட்டைன்னு மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்குதோ? ஏன்னா மாத்தாத பட்சத்துல சமூக துரோகி, தேச விரோதி, தீவிரவாதிகள் பட்டியல கொண்டு போய் சேர்த்துற போறாங்களோ அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக பாருங்க, வருகின்ற நாட்கள்ல எப்படி இந்த மைசூர் பாக்கு, மோதி பாக்கு, மோதி ஸ்ரீ, மைசூர் ஸ்ரீயா மாறுச்சோ அதே மாதிரி பாக்கு பாக்கு வருகின்ற எல்லா இடத்துலையும் பாக்குக்கு பதிலாக ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீ, கொட்டை பாக்கு கொட்டை ஸ்ரீ, ஸ்ரீ கொட்டை, சுகர் பாக்கு சுகர் ஸ்ரீ, சுப்ரீம் பாக்கு சுப்ரீம் ஸ்ரீ, சூப்பர் பாக்கு சூப்பர் ஸ்ரீ.
இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சரி, இது குறித்து அந்த ஜெய்ப்பூரில் அமைந்துள்ள ஸ்வீட்டு கடையோட உரிமையாளர் அவர் என்ன சொல்றாருங்க, இல்லைங்க இந்த பாகிஸ்தான் சொல்லை குறிக்கக்கூடிய பாக்கு இனிமே இருக்காது, எங்க கடையில தயாரிக்கிற எல்லா மைசூர் பாக்குக்கும் மைசூர் ஸ்ரீன்னு பேர் வச்சிருக்கோம். அதே மாதிரி இன்னொரு இனிப்பு வகையான கோண்டு பாக்கு, அதுக்கும் கோண்டு ஸ்ரீன்னு வச்சிருக்கோம். ஆனா பாருங்க, இந்த பாக்குன்ற வார்த்தை பாகிஸ்தானை குறிக்கக்கூடிய வார்த்தை இல்லையா, ஸ்வீட்டுக்கு பக்கத்துல வருது. அது வெள்ளைப்பாகு சக்கரை பாகுன்ற இருக்கு இல்லைங்களா, அந்த பாகை குறிப்பிடுற வார்த்தை தான் பாக்குன்னு சொன்னா கேட்க மாட்டோமே, கேட்க மாட்டோமே. அது போன வாரம் சக்கரை பாகு வெள்ளைப்பாகை குறிக்கக்கூடிய வார்த்தையான அந்த பாகு இப்ப பாகிஸ்தானை குறிக்கக்கூடிய வார்த்தை. பெங்களூர்ல ரொம்ப பெரிய பிரபலமான லால் பாக் அப்படின்னு ஒரு பார்க் இருக்குது. லால் பாக்கா? இல்லைங்க, அது பாகுங்க. பாகுன்ற வார்த்தை இனிமே காதுல விழக்கூடாது. இப்ப எல்லாம் மாறிடுச்சு இல்லைங்களா? பாகையும் நாங்க பாக்கா மாத்துவோம். லால் பாக்கு அப்படின்ற அந்த பார்க்கை இனிமே லால் ஸ்ரீ மாத்தணும் அப்படின்ட்டு சண்டைக்கு வருவாங்களோ? Lal Bagh express train, Lal Sri express train இனிமே. அப்போ கல்பாக்கம் கல் ஸ்ரீக்கம், சேப்பாக்கம் சேப் ஸ்ரீக்கம், மீனம்பாக்கம் மீனம் ஸ்ரீக்கம், செம்பாக்கம் செம் ஸ்ரீக்கம். இந்தியாவுக்குள்ள வாழ்றவங்க யார் யாரெல்லாம் இந்த பாக் பாக் அப்படின்ற பேரை யூஸ் பண்றாங்களோ இனிமே அவங்க பேரெல்லாம் மாத்திடணும். உதாரணத்துக்கு பாக்யலட்சுமி அப்படின்னு இருக்கக்கூடாது, ஸ்ரீக்கிய லட்சுமின்னு வச்சுக்கணும். பாக்யராஜி ஸ்ரீக்கியராஜின்னு மாத்துங்க. ஏங்க என்னங்க அது எல்லாத்தையும் மாத்தணும்னா நீ ரொம்ப பாக்கியசாலிமா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்ப அந்த வார்த்தையை நீ இனிமே ஸ்ரீக்கியசாலின்னு சொல்லுங்க, ஏன்னா பாக்கியசாலி அது. சே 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 முரட்டு தேசபக்தியா இருக்கும் போதுங்களே. இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? எல்லாம் நம்ம ஜி தான். அவர் தான் முன்னோடி. அவர் உடம்புல பாருங்க ரத்தம் சூடா இருக்குது. அதுவும் பாருங்க இப்ப நரம்புல ரத்தத்திற்கு பதிலாக சூடான சிந்தூர் ஓடுதுன்னு சொன்னதை அடுத்து அவர் பங்குக்கு தேசபக்தி அந்த மாதிரி இருக்கும்போது ஜியோட விசுவாசிகள் இந்த அளவுக்கு தேசபக்தியை காட்டக்கூடாதுங்களா? காட்டணும், காட்டிதானே ஆகணும், தப்பே கிடையாது. சூடான ரத்தத்துல இருந்து மைசூர் பாக்கு வரைக்கும் தேசபக்தியை காட்டுறது தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இப்படி காட்டுற பாயிற தேசபக்தி ரத்தம் எல்லாமே ஒரு பக்கமா பாயுது இல்லைங்களா? அதுதான் பாருங்க இங்க பிரச்சனை. படத்துல இருக்கிற இந்த நபருடைய பெயர் குன்வர் விஜய் ஷா. மத்திய பிரதேச மாநில பிஸ்கேஜேபி கட்சியோட அமைச்சர். விஜய் ஷா என்கின்ற இந்த அமைச்சர் கடந்த 14ஆம் தேதி அன்று மேடையில் கர்னல் சோஃபியா குரேஷி அவர்களை குறித்து இதை போல பொதுவெளியில பேசியிருந்தாரு.
उन्होंने कपड़े उतार उतार के हमारे हिंदुओं को मारा और मोदी जी ने उनकी बहन को उनकी ऐसी की तैसी करने हमारे जहाज से उनके घर गए। अब मोदी जी कपड़े तो उतार नहीं सकते थे, इसलिए उनके समाज की बहन को भेजा कि तुमने हमारी बहनों को अगर विधवा किया है तो तुम्हारे समाज की बहन आके तुम्हें नंगा करके छोड़ेगी। देश का सम्मान, मान सम्मान और हमारी बहनों का सुहाग का बदला तुम्हारी जाति की समाज की बहनों को पाकिस्तान भेजकर अगर कोई ले सकता है।
இது குறித்து ஏற்கனவே நம்ம ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கணும்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் இந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. அந்த மேடையில விஜய் ஷா என்ன பேசியிருந்தாருங்க? நம்மை அடித்த பாகிஸ்தானை திருப்பி அடிக்க அவர்கள் வீட்டு பெண்ணையே அனுப்பி இருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவர்களிடம் மோடி சொன்னார், எங்க மக்களோட ஆடை கழற்றி பார்த்து சுட்டாய் அல்லவா, நான் இப்போது உன் சகோதரியை அனுப்பி துணியை உருவி உன்னை அம்மணமாக நிற்க வைக்கிறேன் பார். எங்கள் வீட்டு பெண்களின் குங்குமத்தை அழித்தவர்களுக்கு பதிலடி கொடுப்பதற்காக உங்கள் வீட்டு சகோதரியே, கர்னல் சோபியா குரேஷி அவர்களை குறித்து தான் சொல்றாரு, தீவிரவாதிகளின் சகோதரியே அனுப்பி எப்படி உங்களை பழிக்கு பழி வாங்கினார் பாத்தீங்களா மோடி அப்படின்ட்டு பேசுறார் மேடையில.
और जिन्होंने हमारी बेटियों के सिंदूर उजाड़े थे वही कटे पिटे लोगों को हमने उन्हीं की बहन भेज करके उनकी ऐसी की तैसी करवाई। एक बार मोदी जी के लिए जोरदार ताली।
நம்ம நாட்டோட ராணுவத்தை சேர்ந்த கர்னல் சோஃபியா குரேஷி அவர்களை குறித்து தீவிரவாதியோட சகோதரன் ஏன் சொல்றாருங்க? சோஃபியா குரேஷி அவர்கள் ஒரு இஸ்லாமியர் என்கின்ற காரணத்திற்காக. அப்ப நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற இஸ்லாமியர்கள் அனைவரும் தீவிரவாதிகளாகத்தான் பார்க்கறாங்கன்ற ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தையும் கொடுத்துட்டாரு. ராணுவத்துக்குள்ள இருக்கிற இஸ்லாமியர்களும் பாருங்க, அவங்களும் தீவிரவாதிகள் தான் சொல்லியே அந்த மேடையில பேசினாரு. இவர் பேசிய இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆச்சு. அது நீதிமன்றத்தோட கண்ணில் படுது. மத்திய பிரதேச உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தாமாக முன் வந்து சூமோட்டோவாக இந்த வழக்கை எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. என்னையா இது சாக்கடைத்தனமான பேச்சை பேசியிருக்கீங்க, அதுவும் நம்ம நாட்டோட ராணுவ வீரரை பார்த்து இதை போலாம் கேவலமா பேசியிருக்கீங்க, நீங்க எல்லாம் மனுஷன் தானா என்னையான்னு சொல்லி இவர் பேசிய வார்த்தைக்கு சப்பக்கட்டு கட்டுறாங்க பாருங்க அட்வொகேட் ஜெனரல். இல்ல இல்லைங்க, நீங்க அவர் வேற மாதிரி பேசியிருப்பாரு, அதை பாருங்க பத்திரிகை தரப்புலேருந்து திரித்து சொல்வதற்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் நாங்க தான் அவர் பேசின வீடியோவே பார்த்தோமே, போட்டு காட்டினோமே இந்த வீடியோவை, இதுக்கு மேல உங்களுக்கு என்ன ஆதாரம் தேவை? உடனடியாக அவர் மீது நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்களா இல்லையான்னு கேட்டாங்க. இல்ல கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு அட்வொகேட் ஜெனரல் தரப்புலேருந்து கேட்க, அப்ப நீதிமன்றத்தில் நீதிபதி சொன்ன வார்த்தை, நாளை வரைக்கும் நீங்க டைம் கேட்கறீங்க இவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு, நாளைக்கு நான் உயிரோட இருப்பனோ இல்லையோ எனக்கு தெரியாது, இப்பவே 4 மணி நேரத்திற்குள் இந்த நபர் மீது எஃப்ஐஆர் பதிவு பண்ண வேண்டும் என்று மத்திய பிரதேச மாநில உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுக்குறாங்க. அதை அடுத்து குன்வர் விஜய் ஷா மீது எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க. பதிவு செய்யப்பட்ட இந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்றதுக்கு, ரத்து செய்வதற்காக உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. இந்த உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போயிருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த உச்ச நீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்பு என்னவென்றால், நாங்க இவர் பேசுற பேச்செல்லாம் மன்னிக்க மாட்டோம். இல்லைங்க, அவர் பேசுறதுக்கு மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டாருங்க. அந்த வீடியோவை நாங்க பார்த்தோம். அவர் பேசுற அந்த வெறித்தனமான பேச்சையும் அதுக்கு மன்னிப்பு கேட்ட இந்த வீடியோவை ரெண்டுத்தையும் ஒன்னா போட்டு பாருங்க. முழுக்க முழுக்க அவர் நாடக வேடிக்கை ஆடிதான் பாருங்க மன்னிப்பு கேட்டிருக்காரு. நமது நாட்டையே கேவலப்படுத்தக்கூடிய வகையிலான பேச்சை போற போக்குல நீங்க பேசுவீங்க. பேசிட்டு பேச அந்த தப்புன்னு முதலை கண்ணீர் வடித்து மன்னிப்பு கேட்டு வீடியோ வெளியிடுவீங்க. அந்த மன்னிப்பை நாங்கள் ஏற்றுக்கொண்டு போனா போட்டோம் போங்க அப்படின்னு சொல்லி விடணுமா? நாங்க ஏத்துக்க மாட்டோம். அவர் கேட்ட இந்த மன்னிப்பையும் அவர் வடிக்கும் இந்த முதலை கண்ணீரையும் நாங்கள் ஏத்துக்க மாட்டோம், ஒத்துக்க மாட்டோம். இவர் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்தே தீர வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் ஸ்ட்ராங்கா சொல்லிடுறாங்க. இது சம்பந்தமாக ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ண சொல்லி, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஃபார்ம் பண்ண சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போடுறாங்க. அமைக்கப்படுகின்ற இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மூலமாக இவர் மீது விசாரணையை தொடங்கி தகுந்த நடவடிக்கை எடுப்பதற்குண்டான முழு அறிக்கையை இந்த மாதம் மே மாதம் 28ஆம் தேதி அன்று சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் செய்ய வேண்டும் என்று ஆர்டர் கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த இடத்துல கேள்வி என்னவென்றால், என் மனம் கூலா இருக்கு, எப்பவுமே கூலாகத்தான் இருக்கும். ஆனால் என் ரத்தம் எப்பவுமே சூடா இருக்கும். சூடா இருக்கிற அந்த ரத்தம் கூட இப்போதைய நரம்புல ஓடல, அதற்கு பதிலாக சூடான சிந்தூர் ஓடுகிறதுன்னு சொல்ற இந்த சூடு ஏன் இந்த குன்வர் விஜய்ஷா என்கின்ற மத்திய பிரதேச அமைச்சர் மீது பாயலங்க அப்படின்னு நாங்க கேட்கலங்க. நாங்க ஏன் கேட்க போறோம்? நாங்க தான் நம்ம ஜி மேல அளவு கடந்த மரியாதை வச்சுக்கணும் ஏற்கனவே சொல்லிட்டோமே.
இது ஏதோ ஊமை குத்து மாதிரி இருக்க.
ஊமை குத்தேதான்.
அடா, மறுபடியும் மறுபடியும் வெளி குத்து உள் குத்து ஊமை குத்துன்னு நீங்களா கற்பனை பண்ணினா நாங்க என்னங்க பண்ண முடியும்? எப்பவுமே நாங்க சொல்றதுதான், நம்ம ஜி மீது நாங்கள் கொண்டுள்ள அளவு கடந்த மரியாதை பாருங்க, அந்த கடலையும் காட்டிலும் பெரியது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த மரியாதை நிமித்தம் காரணமாக நாடு முழுக்க கேட்கிற கேள்வியை நம்ம ஜி முன்னாடி வைக்கிறோம். ஏங்க சூடா இருக்கிற ரத்தம் ஏன் இதை போல ஜென்மத்தின் மீது பாயலன்ட்டு? நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்கின்ற வகையில என்னதான் நம்ம கட்சியை சேர்ந்த அமைச்சராக இருந்தாலும் அவர் பேசியது மகா கேவலமான சாக்கடைத்தனமான வார்த்தை. இதை நீதிமன்றம் சொல்லிக்காங்க. ஏன் நீதிமன்றம் சொல்லணும்? மத்திய பிரதேச நீதிமன்றம் முன்னாடி வந்து சூமோட்டோவா இந்த வழக்கை கையில் எடுத்து அவர் என்ன பேசியிருக்காரோ அது சம்பந்தமாக அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும்னு ஆர்டர் கொடுத்து அந்த எஃப்ஐஆர் குவாஷ் பண்ண சொல்லி இவர் உச்ச நீதிமன்றம் போக, உச்ச நீதிமன்றத்தில் ஏன் ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்கன்னு சொல்லி அவங்க ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணா, எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணி இவர் மீது விசாரணை வைக்க, எதுக்கு இதெல்லாம்? நம்ம பக்கத்திலேயே இருக்கிற ஒரு அமைச்சர் நம்ம நாட்டோட ராணுவ வீரருக்கு எதிராக இதை போல கர்னல் சோஃபியா குரேஷி தீவிரவாதிகளோட சகோதரின்னு சொல்றாரு. கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையான்ற ஒரு வகையில நம்ம கட்சிக்குள்ள நம்ம பக்கத்திலே இருக்கிற அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்கலைன்னா நாடே சொல்லுது, நாடே துப்புது, இவர் மீது எப்ப நடவடிக்கை எடுக்க போறீங்கன்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு உட்பட. அப்படி இருக்கும்போது நம்ம கண்ணு, அறிவு கண்ணு திறந்து இவர் மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லும் போது நம்ம உடம்புல எதுக்காக ரத்தம் சூடாகணும்னு கேட்கறன்ட்டு நம்ம ஜி இந்நேரம் பாஞ்சி வந்துருக்கணும் இல்லைங்களா? என்னையா நம்ம ரத்தம் சூடாகுது, நம்ம பேசியதை கேட்டு விட்டு நம்ம விசுவாச கூட்டங்கள்லாம் மைசூர் பாக்கு பேரெல்லாம் மைசூர் சீனு மாத்திர ரேஞ்சில் போயினுக்கிறாங்க. அப்ப அவங்களே அவங்க பங்குக்கு விசுவாசத்துக்காக தேசத்துக்காக மைசூர் பாக்கு பேரை மாத்துறாங்கன்னு சொல்லும் போது அப்ப நம்ம பங்குக்கு இந்த சூடான ரத்தத்தை கொண்ட நம்மளோட தேச விசுவாசம் எந்த அளவுக்கு இருந்திருக்கணும். நம்ம கட்சி அமைச்சராக இருந்தாலும் இந்நேரம் அவரை பதவியிலிருந்து தூக்கி வெளியே இருந்திருக்க வேண்டாமா? ஏன் பண்ணலைங்க அப்படின்னு ஊர்ல கேட்கறத நாங்க ஜிக்கு முன்னாடி எடுத்து போடுறோங்க. நாங்க கேட்கல நம்ம ஜியை பார்த்து, நம்ம ஜியை பார்த்து நம்ம கேட்போமா? நாங்க தான் நம்ம ஜி மீது மரியாதை அதிகமாக வச்சுருக்கிறோமே, பாசத்தை கொட்டி மனசுக்குள்ள தேக்கி வச்சுருக்கிறோமே, எப்படி நாங்க எங்க ஜியை பார்த்து கேள்வி கேட்போம்? நாடு முழுக்க கேட்டுங்கிறத எடுத்து நம்ம ஜிக்காக போடுறோம். ஏன் பண்ணலைங்க? அந்த குன்வர் விஜய்ஷா என்பவரை அமைச்சர் பதவியிலிருந்து இன்னும் ஏன் தூக்கி எறியலைங்க? நம்ம நாட்டோட ராணுவத்துக்குள்ள இருக்கிற கர்னல் சோஃபியா குரேஷி அவர்களை தீவிரவாதிகளோட சகோதரின்னு சொன்னதற்காக அவர் அமைச்சர் பதவியில் இருந்து தூக்கி எறியலனா கூட பரவாயில்ல, ஒரே ஒரு வரி அவருக்கு எதிராக கண்டன பதிவு பதிவு பண்ணனா கூட பரவாயில்ல, ஒரு பிரதமர் அப்படின்ற ஒரு பதவியில இருக்கிறவர். ஆனா பாருங்க, அதற்கு மாறாக அவர் பேசிய வார்த்தைக்கு சப்பக்கட்டு கட்டுறதுக்காக இவங்களோட லீகல் டீம் நீதிமன்றத்தில் போராடி நிற்கிறாங்க அவரை நல்லவர்னு நிரூபிக்கிறதுக்கு. சரி, குன்வர் விஜய்ஷா என்கின்ற பிஸ்கேஜேபி கட்சியை சேர்ந்த அமைச்சர் மீது தான் பாருங்க எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல, சூடான ரத்தம் எதுவும் பாயலன்னு பார்த்தா இன்னொரு கொடுமை, அதே மத்திய பிரதேச மாநிலத்துல ஜெகதீஷ் தேவ்தா துணை முதல்வர், மத்திய பிரதேச மாநிலத்தோட துணை முதல்வர் சொல்றாரு பாருங்க, ஒட்டு மொத்தமாகவே நம்ம நாட்டு மக்கள், நம்ம நாட்டோட ராணுவம் அனைத்தும் நம்ம ஜியோட பாதத்துல சரணடைகிறோம். என்னப்பா சொல்றீங்க? பேசக்கூடாது. எல்லாமே பாருங்க நம்ம ஜி மோடி அவர்களால் தான் நடக்குது. அதனால பாருங்க, மோடி அவர்கள் பாதங்களில் நாட்டு மக்களில் இருந்து ஒட்டுமொத்தமான ராணுவம் உட்பட அனைத்து படைகளும் மோடி அவர்களின் காலில் விழுந்து வணங்குறாங்க. ராணுவம் உட்படவா அனைத்து பாதுகாப்பு படைகள், மக்களில் தொடங்கி நம்ம நாட்டில் உள்ள அனைத்து பாதுகாப்பு படைகள் ஒட்டுமொத்தமா மோடி அவர்கள் காலில் விழுந்து வணங்குறாங்க. இப்படி ஒரு அறிக்கை நமது நாட்டோட பாதுகாப்பு படைகள் மோடி அவர்கள் காலில் விழுந்து வணங்குறாங்கன்ற ஒரு அறிக்கையை பாருங்க. மத்திய பிரதேச மாநில துணை முதல்வரான ஜெகதீஷ் தேவ்தா சொன்னதை அடுத்து மேற்கொண்டு மேற்கொண்டு பாருங்க, எரியல் எண்ணெய் ஊத்துற மாதிரி பத்தி எரிய ஆரம்பிச்சுது. இவர் பேசின இந்த பேச்சை என்ன சொல்லி சமாளிக்கலாம், எப்படி பிளேட்டை மாத்தலான்ட்டு யோசிச்சுனே இருக்கும்போது பாருங்க, டக்குன்ட்டு அந்த ஜெகதீஷ் தேவ்தாவே நான் பேசின பேச்சை காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க மாத்திட்டாங்க. நான் அப்படிலாம் சொல்லலீங்கோ, நமது நாட்டோட ராணுவம் மோடி அவர்கள் காலில் விழுறாங்கன்னு சொல்லலைங்க.
இந்த வெற்றியை பாருங்க, நம்ம நாட்டோட ராணுவத்தோட பாதங்களில் சமர்ப்பிக்கிறோம்னு சொல்லியிருந்தோம், அதை அப்படியே காங்கிரஸ் கட்சி மாத்திட்டாங்கன்ட்டு பிளேட்டே திருப்பிட்டாரு. இவர் பல்டி அடிச்சு மாத்தி திருச்சி பேசி கொடுத்த மறு அறிக்கையை பாருங்க. பிஸ்கேஜேபி கட்சியோட ஐடி விங்கு அமித் மால்வியா நாடு முழுக்க சமூக வலைதளங்கள் வழியாக பரப்ப தொடங்கினாரு. இவர் பேசின பேச்சை காங்கிரஸ் கட்சி மாத்திடுச்சு பாருங்க பாருங்க பாருங்கன்ட்டு. அதுவும் என்ன மாதிரி ஆயுதத்தை கையில எடுத்து அந்த துணை முதல்வர் ஜெகதீஷ் தேவ்தாவை காப்பாற்றுவதற்கு முயற்சி பண்றாங்க. சாதின்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்து. இந்த இடத்துல தலித் என்கின்ற வார்த்தையை நாங்க சொல்லலைங்க, பிஸ்கேஜேபி கட்சி அவரை குறிப்பிட்டு சொன்ன வார்த்தையை எடுத்து போடுறோம். அவரு ஒரு தலித்து, அந்த ஜெகதீஷ் தேவ்தா என்பவர் ஒரு தலித்து இவ்வளவு உயரமான இடத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு ஒரு வைத்தறிச்சல் காரணமாக காங்கிரஸ் அவர் மீது இல்லாத போலாத பழியெல்லாம் தூக்கி போடுறாங்க. இது எப்படி இருக்கு? என்னென்ன பேசணுமோ பேசிடுவாங்க. அப்படி பேசிட்டு சாதி அப்படின்ற ஒரு செவரு, அந்த செவருக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கின்னு இவர் இந்த சமூகத்தை சேர்ந்தவர் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக இவரை பழி வாங்குவதற்கு முயற்சி பண்றாங்கன்ட்டு வேமா சூசோ இல்லாம தப்பிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. இப்ப இதே இடத்துல கொதிக்கிற ரத்தம், சூடா இருக்கிற ரத்தம், நாடி நரம்பு ரத்தம் எல்லாத்துலயும் பாயிற அந்த சூடு பிளட்டு ஏன் இவர் மீது பாயலங்க? மத்திய பிரதேச மாநில துணை முதல்வரான ஜெகதீஷ் தேவ்தா என்பவர் மீது என்னையா இது? என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? என்னமோ 2014 பிஸ்கேஜேபி கட்சி ஆட்சி அமைத்த பிறகுதான் மோடி அவர்களால் நமது நாட்டோட ராணுவம் பில்டு செய்யப்பட்டதா, உருவாக்கப்பட்டதா? சுதந்திர இந்தியாவில் நமது நாட்டோட ராணுவம் நேரு அவர்கள் ஆட்சி காலத்தில் இருந்து கட்டமைக்கப்பட்ட வலுவான ராணுவம். அப்படி 60-70 வருடங்களாக கட்டமைக்கப்பட்ட நமது நாட்டோட வலுவான ராணுவம் என்பது ஏதோ பாருங்க, நாம தான் பிஸ்கேஜேபி கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் மோடி அவர்கள் தலைமையில நாட்டோட ராணுவம் உருவாக்கப்பட்டதை போன்று ஒட்டுமொத்தமான நமது நாட்டோட படைகள் என் காலில் வந்து விழ வேண்டுமா, ஏன் இந்த மாதிரிலாம் பேசினுக்கிறீங்க அப்படின்னு இந்த பாயிற ரத்தம், சூடான பிளட்டு ஏன் அவர் மீது பாயலைங்க? இந்நேரம் சூடான ரத்தம் பாஞ்சி அந்த ஜெகதீஷ் தேவ்தா என்பவரோட துணை முதல்வர் பதவி பறிக்கப்பட்டு அவர் மீது இந்நேரம் கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமான்ட்டு நாங்க நம்ம ஜிக்காக கேட்கறோங்க. ஜி பக்கம் இருந்து நாங்க தான் சொன்னோம் இல்லைங்களா, நம்ம ஜி மீது எங்களுக்கு அலாதி பெரிய மரியாதை உண்டுன்னு. தேசம், தேசப்பற்று, ரத்தம் கொதிக்கிறது, சூடாகுது, நாடி நரம்பு ரத்தம் சத புத்தி எல்லாத்தையும் இதுதான் ஓடுதுன்னு சொன்னா அப்படி ஓடுறது ஏன் ஒரே ஒரு பக்கமா மட்டும் ஓடி சாயுது? அது நேரா ஒரே மாதிரி தானே எல்லார் மீதும் அந்த ரத்தம் பாஞ்சி நடவடிக்கை எடுக்கணும். ஏன் அப்படி? நம்ம கட்சியை சேர்ந்தவங்க யாரு என்ன வேணாலும் பேசினாலும் அந்த ரத்தம்லாம் பாருங்க இருக்கிற திசை பக்கம் கூட எட்டி பார்க்காது. இதே வேற யாராவது, முக்கியமா பாருங்க இஸ்லாமியர்கள் அப்படின்னு யாராவது இருந்துட்டாங்கன்னா டக்குன்னு பாருங்க பிளட் சூடாயிடும். இந்த இடத்துல வேற யாராவது கேள்வி கேட்கலாம், என்னப்பா நம்ம ஜிஏ தான் சொன்னாரு, பயாலஜிக்கலா பிறந்த சாதாரணமா நார்மல் பச்சை குழந்தை மாதிரி நான் பிறக்காத குழந்தை, நான் டைரக்டா பாருங்க வானத்துல இருந்தே குதிச்ச கடவுளோட குழந்தை, நான் தான் கடவுள் அப்படின்னு சொன்னாரு. எப்படி இப்போ சாதாரண மனிதர்கள் உடம்புல ஓடுற ரத்தம் மாதிரி தான் என் உடம்புலையும் ஓடுது, என்ன கொஞ்சம் சூடா இருக்குது அப்படின்னு சொல்றாரு, இது எப்படிங்க அப்படின்னு யாராவது கேள்வி கேட்கலாம். கேட்கக்கூடாது. ஏன் கேட்கறீங்க?
ஏன்னு கேட்கப்படாது. இந்த ஏன்னு கேட்டே கெட்டு போச்சு.
அப்படிலாம் பாருங்க, எங்க ஜியை பார்த்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. அப்ப பாருங்க, ஒரு காலத்துல ஒரு சமயத்துல நார்மல் பச்சை குழந்தை மாதிரி இல்லாத நான் வந்து பாருங்க கடவுள் கடவுளோட குழந்தை அப்படின்னு சொல்லுவார். அதையும் பாருங்க கேட்டு கை தட்டணும், ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்ணணும். இப்ப பாருங்க காலத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தி சாதாரண மனுஷன் உடம்புல ஓடுற ரத்தம் மாதிரியே என் உடம்புலையும் அதே ரத்தம் தான் ஓடுது, கொஞ்சம் ஹீட்டா ஓடுதுன்னு சொன்னா அதையும் கேட்டு நீங்க கை தட்டணும். இதையும் பாருங்க ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்ணி சுத்தணும். ஏன் அப்படித்தான் இனிமே எல்லாம் அப்படித்தான். இதுக்கே எப்படின்னா நாடு முழுக்க பரவலா கேட்டுங்கிற இன்னொரு கேள்வியை நாங்க கேட்போம் எதிர்பார்க்குறீங்களா? என்னதா இல்லைங்க, 1971 வார் நடந்த அந்த சமயத்துல 93,000 பாகிஸ்தான் வீரர்களோட ஒட்டுமொத்தமா நம்ம நாட்டோட காலில் விழுந்து சரணடைஞ்சாங்களே, அது மிகப்பெரிய வெற்றி. ஆனா இப்போ அந்த மாதிரி எதுவுமே நடக்கலையே. ஆனா அப்படி இருந்தும் வெற்றி வெற்றி வெற்றின்னு சொல்றீங்களா, அது என்ன வெற்றின்ட்டு நாடு முழுக்க கேட்குற கேள்வியை நாங்க கேட்போம்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க. நீங்க தப்பாவே நினைச்சுக்கிறீங்க நம்ம ஜியை பார்த்து நாங்க இப்படிலாம் கேட்போன்ட்டு. கேட்போமா? நம்ம ஜி மீது தான் நாங்கள் அளவு கடந்த மரியாதை பக்தியும் வச்சுருக்கிறோமே. மோச் தேசப்பற்று அப்படின்னு சொல்ற அந்த இடத்துல தேசப்பற்றுக்காக தேசத்திற்காக நடவடிக்கை எடுக்கணும், ஹீட் பிளட் பாயணும்னு சொன்னா சரிசமமாக யாராக இருந்தாலும் பொதுவான நடவடிக்கை தான் எடுக்கணும். ஆனால் அப்படி இல்லாமல் நம்ம கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தா அவர்களை காப்பாற்றுவதற்கு எந்தெந்த வகையில குறுக்கு வழியெல்லாம் கையாளணுமோ அனைத்து வழிகளையும் கையாளுகின்ற இந்த தேசப்பற்று என்ன மாதிரி தேசப்பற்றுன்ட்டு எங்களுக்கு தெரியலங்க. ஒரு வேளை பாருங்க தப்பி தவறி உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கண்டிப்பா அவங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து, முக்கியமா இந்த காணொலிக்குள்ள வந்த உலக மகா தேசியவாதிகளை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணும்போது, இந்த பாக்கு அப்படின்ற அந்த வார்த்தை வேற எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிகிற பட்சத்தில் அதையும் சேர்த்து உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.